மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்ம திருவொற்றியூர் வடிவுடையம்மன், இரண்டாவது பழனி ஆண்டவர். இரண்டு தெய்வத்தை பிடித்து விட்டால் உங்களுக்கு வந்து கடன்ல இருந்து வெளியில வந்துடலாமா. நான் வந்து ராகு கேது சனி கிரகங்களுக்கு நான் பயந்துட்டு இருக்க வேணாம்னு சொல்லலை, அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க.
அதெல்லாம் இல்லை.
நார்த்து வெஸ்ட்ல பள்ளம் இருந்தால் குழந்தை பிறப்பானது தள்ளி போகும்.
அந்த வீட்டுக்கு வாடகை கட்டுறதே பெரிய பிரச்சனையா இருக்கு. அங்க வந்து நீங்க வாஸ்து சரியில்லை, இதை இடிச்சு கட்டுங்க, அதை இடிச்சு கட்டுங்கன்னா எங்களால செய்ய முடியாதே.
நல்ல கேள்வி. வாடகை வீட்டுல இருந்தா வாஸ்து பார்க்காதீங்க, உங்களை யார் பார்க்க சொன்னா? யாரெல்லாம் வந்து பேரம் பேசுறாங்களோ, யாரெல்லாம் கிரட்ஜி வன்மை பொறாமை கொண்டிருக்கார்களோ, யாரெல்லாம் ஊரு கதை பேசுறானோ அவனுக்கெல்லாம் பணம் வராது மேடம். கேட்ட உடனே கிடைக்கக்கூடிய கோயில் வந்து மதுரை மீனாட்சி. இந்த கோவிலுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா கனவு இல்லமானது நினைவு இல்லமாக மாறும். ஜி பூம்பாலாம் சொன்னா அது நடக்காது. மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ். அவருடன் ஒரு கலந்துரையாடல். வாங்க ஐயா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மேடம், சிறப்பா இருக்கேன், சூப்பரா இருக்கேன் மேடம். ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்த நந்தன சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம். சொல்லுங்கம்மா.
வாஸ்து அப்படிங்கிறது ஜோதிட கலை மாதிரி அதுவும் ஒரு கலை. எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி வாஸ்துனா என்ன அப்படின்னு சொல்லுங்க ஐயா.
அம்மா, அது ஒரு நல்ல கேள்விம்மா. வாஸ்துவும் ஜோதிடமும் தனித்தனியான ஒரு சப்ஜெக்ட். இரண்டுமே வந்து அது ஒரு தனி கடல், இது ஒரு தனி கடல்மா. வாஸ்துவும் ஜோதிடமும் நம்மளுடைய வளர்ப்பும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுமா. இதுல என்ன ஒரு விஷயம்னா, வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயம் எடுத்தோம்னா சூரிய கதிர்கள், சூரியன் தான் அதுக்கு அடிப்படை. சூரிய கதிர்கள் நம்ம வீட்டுக்குள்ள வந்தா நல்லதுமா. இப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரு மனையானது சதுரம் அல்லது செவ்வகமா இருக்கணும், வடகிழக்கு பள்ளமா இருக்கணும், தென்மேற்கு உயரமாக இருக்க வேண்டும், கனமாக இருக்க வேண்டும். ஒரு வீட்டில் ஒரு அடிப்படை விதிகள் இருந்தாலே போதும், யார் வேண்டுமானாலும் வாஸ்துபடி ஒரு அளவுக்கு வீடை அமைத்து கொள்ளலாம்.
அமைத்துக் கொள்ளலாம்.
அதாவது என்ன ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் தான். வடகிழக்கு பள்ளம், தென்மேற்கு உயரம், கனமாக இருக்க வேண்டும், தெருக்குத்து தெருப்பார்வை, அதன் பின்பு உச்சவாசல் நீச்சவாசல், அதுக்கப்புறம் படிக்கட்டு, இது மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுமா. இதுதான் வாஸ்துவின் அடிப்படை.
வடக்கு தெற்கு காந்த புலன் அடிப்படையில தான் இந்த வாஸ்து நம்ம ஒர்க் பண்ணுதுன்னு சொல்றோம். நம்ம இப்போ
இல்லை, நமக்கு வந்து என்னன்னா ஒரு மனையானது சதுரம் செவ்வகமாக இருக்க வேண்டும்.
அது ஒரு வீடு கட்டுறதுக்கு வாஸ்து பார்க்கறோம், அது முக்கியம் சொல்லலாம். எது எடுத்தாலும் ஒரு வர்ணம் பூசுறது வரைக்குமே வாஸ்து பார்க்கணுமா?
இல்ல, அது வந்து இப்ப எல்லாமே வந்து கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க.
அதுதான்.
வாஸ்துல நான் ஓப்பனா சொல்லணும்னா வாஸ்துல பரிகாரம் கிடையாது மேடம், சரிங்களா? இப்ப எல்லாமே வந்து பணம் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நோக்கி பிரயாணப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மை என்னவென்றால் வாஸ்துவில் பரிகாரம் என்பது கிடையாது. வர்ணம் பூசுவதால் நம்மளுடைய மைண்டுக்கு தான் ஒரு நல்ல விஷயமே தவிர வாஸ்துவுக்கும் கலருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
நல்லது நடக்கும், ரிலீஃப் கிடைக்கும். வாஸ்துங்கிறது தொழில் முறையில போகாத வரைக்கும் நல்லதுதான். அது மக்களுக்கு நல்லது பண்ணணும். அதுக்கு நம்ம வீட்டுல சில எளிய வாஸ்து பரிகாரங்கள், இல்ல இந்த மாதிரி செஞ்சா உங்களுக்கு நல்லா இருக்கும், உப்பு வைங்க அதெல்லாம் சொல்றாங்களா, அந்த மாதிரி நீங்க எங்க மக்களுக்கு என்ன சொல்றீங்க? ஒரு கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
கடன் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ பொதுவாக நான் வாஸ்து படினா ஒரு 6 செட் ஆஃப் ரூல்ஸ் சொன்னேன். வீடு இப்படி அமைச்சுக்கிட்டா வீடு வந்து நல்லா இருக்கும் வாஸ்துபடி அமைச்சுக்கிட்டா அப்படின்னு. ஒரு சில இடங்கள்ல வடகிழக்கு தவறாக அமைத்து விட்டால், வடகிழக்கு கோஸ் மனையா இருக்கு, வடகிழக்கு வந்து படிக்கட்டு வந்துடுது, அல்லது வந்து தென்மேற்கு வந்து ஸ்பிளேன்னு சொல்லுவாங்க கட்டாகும், தென்மேற்குல தேவையில்லாமல் செப்டிக் டேங்க் போட்டுறது, வடமேற்கு கோஸ் ஆகுறது, இல்லை வடமேற்கு கட்டாச்சு, நார்த் வெஸ்ட் கார்னர் கட்டாச்சுன்னா அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள வரும். வாஸ்து ரீதியா இது மாதிரியான உங்க வீட்டில் வடகிழக்கு கட்டானாலோ அல்லது தென்மேற்கு கட்டானாலோ அல்லது வடமேற்கு கட்டாச்சுன்னா கடன் உள்ள வரும். அந்த கடன் உள்ள வந்துடுச்சு அப்படின்னா கடவுள் வந்து யாருக்கு கடன் கொடுப்பாரு? திரும்ப கட்டுறவங்க முடியும் அப்படின்றவங்களுக்கு தான் கடன் கொடுப்பார்கள்.
கொடுப்பாங்க.
அதனால நீங்க வந்து சார் நான் கடன் கட்ட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன் சார் வாழ்க்கையில, நான் அடுத்த கட்டம் போகணும், இல்லைன்னா வந்து பேங்க் கரன்சி கொடுத்துருவேன், அது மாதிரியான யோசிக்கிறவர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யாம பழனி ஆண்டவனை பிடிச்சிங்க, மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். 2 தெய்வத்தை பிடித்து விட்டால் உங்களுக்கு வந்து கடன்ல இருந்து வெளியில வந்துடலாமா. ஒன்று வந்து சென்னையில நம்ம திருவொற்றியூர் வடிவுடையம்மன், இரண்டாவது பழனி ஆண்டவர்.
ஒருத்தர் பழனி முருகன்.
பழனியில மொட்டை அடிச்சுட்டு யானை பாதை வழியா சுவாமியை பார்த்துட்டு அன்னதானம் சாப்பிட்டு வந்தா கடன் அடைக்கக்கூடிய வழியை பழனி ஆண்டவர் காட்டுவார்.
குறிப்பா வாஸ்து நிபுணர்கள் நீங்க எல்லாமே சொல்றது மலை கோயிலுக்கு தான் போக சொல்றீங்க. வேற பரிகாரங்கள் அதிகம் சொல்லி நானும் பார்த்தது இல்லை.
இல்லை, நான் எந்த மலை கோயிலுக்கும் எந்த சொல்லலை.
நீங்க சொல்றது இல்ல, சிலர் சொல்றது நம்ம கடன் பிரச்சனை, நம்மளுக்கு வீட்டுல பிரச்சனை அப்படின்னா கூட மலைக்கோயில் ஏறிட்டு வாங்க, அப்ப உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த சுவாசம், அந்த வைப்ரேஷன், அந்த மனசு நிம்மதி ஆகுறதுனால சொல்றாங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் கணக்கு கிடையாது மேடம், அப்படிலாம் கணக்கு கிடையாது. மலை கோயிலுக்கு போயிட்டு வந்தா ஒரு வைப்ரேஷன், இல்லை கீழே இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்தா வைப்ரேஷன்லாம் கணக்கு கிடையாது. ஒரு பி வித் அல்டிமேட், ஒரு மிகப்பெரிய உச்சக்கட்ட பிரம்மாண்டமான தெய்வங்களோடு கூட இருக்கிறது தான் நான் சொல்றேன். நீங்க தேவையில்லாம நான் வந்து ராகு கேது சனி கிரகங்களுக்கு நான் பயந்துட்டு இருக்க வேணாம்னு சொல்லலை.
அதெல்லாம் இல்ல.
அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. ஒரு மிகப்பெரிய இப்போ உதாரணத்துக்கு நமக்கு ஸ்டாலினை தெரியும். நம்ம ஒரு சாதாரண கவுன்சிலரை பார்த்து பயப்படுவோமா? எனக்கு தான் ஸ்டாலினே தெரியுமே அப்படின்னும் பொழுது எனக்கு தான் முருகரே தெரியுமே, நான் எதுக்கு மற்ற கிரகங்களுக்கு போய் பயப்படணும்?
அதனால
அதனால மலை கோயில் சாதாரண கோயில்லாம் கணக்கு கிடையாது. பி வித் அல்டிமேட் அப்படின்னா திருச்செந்தூர் அண்ட் பழனி வந்து பெஸ்ட் ஃபார் முருகர்.
குழந்தை பிறப்பு இந்த காலத்துல ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அதுக்கு இந்த வாஸ்து ஒரு நம்ம வீட்டுல இருக்கிற வாஸ்து ஒரு காரணமாங்க சார்?
நிச்சயமா காரணம் உண்டு மேடம். எப்படின்னா குழந்தை பிறப்பு இப்போ நிறைய வந்து பெண்கள் வந்து ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்க்கு போகிறாங்க. அந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் ஏன் போகிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து ஆரோக்கியம் இல்லை. இரண்டாவது வந்து நிறைய பெண்களுக்கு வந்து பிசிஓடி, இந்த யூட்ரஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குது.
அந்த பிரச்சனைகள் இருக்கு.
இதெல்லாம் வந்து வடமேற்கு சம்பந்தப்பட்டது. நார்த்து வெஸ்ட் கார்னர்லாம் யார் வீட்டில் சரியில்லையோ, நார்த்து வெஸ்ட் கார்னர் வந்து நீண்டு இருந்தால், நார்த்து வெஸ்ட் கார்னர் வந்து கட்டாகி இருந்தால், நார்த்து வெஸ்ட்ல பள்ளம் இருந்தால் குழந்தை பிறப்பானது தள்ளி போகும்.
அப்ப நம்ம படுக்கை அறையில ஏதாவது சிம்பிளா வச்சுக்கலாம் அப்படின்னா என்ன பண்றது?
அந்த நார்த்து வெஸ்ட் வந்து தள்ளி போகுது, தவறா இருந்து தள்ளி போகுதுன்னா படுக்கை அறை வந்து தென்மேற்கு மேடம்.
அந்த பக்கம்
தென்மேற்குலையும் சில தவறுகள் இருந்தால் இந்த குழந்தை பிறப்பானது தள்ளி போகும். ஆனா மோஸ்ட்லி வந்து நார்த் வெஸ்ட் கார்னர் தவறாக இருந்தால் மட்டும்தான் குழந்தை பிறப்பு தள்ளி போகும். அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்க குழந்தை வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரே கோயில் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள்.
ஆண்டாள்
ஆமா, கனவு கண்டு காட்சிப்படுத்தினாள் ஆண்டாள். அவ எப்படி பெருமாளை அடையணும், பெருமாளை தான் நமக்கு கணவனா வரணும்னு எப்படி அவ நினைச்சு பெருமாளை பிடிச்சாலோ அது மாதிரி நீங்க வந்து எனக்கு வந்து ஆம்பளை குழந்தையா அல்லது பெண் குழந்தையான்னு முடிவு பண்ணணும்.
கணவனா வரணும்
முடிவு பண்ணி ஒரு நல்லா படம் வரைய தெரிஞ்சவங்களை பார்த்துட்டு நமக்கு குழந்தையே கிடைச்சா மாதிரி ஃபீல் பண்ணி அந்த படத்தை மாட்டி வச்சாலே போதும், போதும், அதுவே போதும்.
தெரிஞ்சவங்க கிட்ட அதுவே போதும்.
நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது நடக்கும்.
அது
மௌலானா ரூமி அழகா சொல்லுவார், தாகித்தவன் தண்ணீரை தேடுகிறான், தண்ணீரும் தாகித்தவனை தேடுகிறது. நீங்கள் குழந்தையை தேடினால் குழந்தை உங்களை தேடும். ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்லாம் போவேணா. இவ்வளோ சிம்பிளான விஷயம். ஆண்டாள், திருச்செந்தூர் முருகர், அதற்கப்புறம் வந்து நம்ம நங்கநல்லூர் ஆஞ்சநேயர்.
இவரெல்லாம் பிடிச்சாவே அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க பக்கமா
இவங்க இவங்க அப்படி இல்லை, இவ நல்ல விஷயம்தான். அவங்கவுங்க வசதினா சென்னையில் இருக்கவங்க நங்கநல்லூர் ஆஞ்சநேயருக்கு போகலாம்.
நங்கநல்லூர் போய்க்கலாம்.
அல்லது வந்து சார் எனக்கு பணம் இருக்கு அப்படின்னா குருவாயூர் போயிட்டு அந்த பாலகிருஷ்ணரை தரிசனம் பண்ணும் பொழுது நிச்சயமா வந்து குழந்தை பேரு கிடைக்கும்.
இந்த குருவாயூரப்பன்.
ஏன் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், ஏன் குருவாயூர் அப்படின்னா இவர்கள் எல்லாம் வந்து வடமேற்கு திசையில் இருக்கிறார்கள். வடமேற்கு என்பது வெளியேற்றுவது. அந்த இடத்திற்கு போகும் பொழுது நமக்கு வடமேற்கு பிரச்சனை சரியாகி அவர்களுக்கு என்ன தேவையோ அது கிடைத்து விடும். இவ்வளவுதான் விஷயம்.
இப்ப நம்மளே வாடகை வீட்டுல தான் இருக்கோம். அந்த வீட்டுக்கு வாடகை கட்டுறதே பெரிய பிரச்சனையா இருக்கு. அங்க வந்து நீங்க வாஸ்து சரியில்லை, இதை இடிச்சு கட்டுங்க, அதை இடிச்சு கட்டுங்கன்னா எங்களால செய்ய முடியாதே.
நல்ல கேள்வி. வாடகை வீட்டுல இருந்தா வாஸ்து பார்க்காதீங்க. உங்களை யார் பார்க்க சொன்னா?
அப்ப கஷ்டம் மேல கஷ்டம் வருது. அதுக்கு என்ன தீர்வு வேணும்ல?
அதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது மேடம்.
அது நம்ம விதி பயன்.
அதுக்கு வேணா நான் வந்து உங்களை ஒரு 50,000 பில்லை போட்டு ஏமாத்தலாமே தவிர வாடகை வீட்டுல என்ன பண்ண முடியும்? ஹவுஸ் ஓனர் ஒத்துப்பாரா? ஒத்துக்க மாட்டாரு.
ஒத்துக்க மாட்டாரு.
அப்ப முடியாது.
நம்மளாலே செலவு பண்ண முடியாது.
அப்ப வீட்டை மாற்றுவது சால சிறந்தது. வீட்டை மாற்ற முடியாது சார், நான் அங்கதான் இருக்க போறேன்னா அதற்கு மாற்று பரிகாரம்லாம் கிடையாது, மாற்று வழியெல்லாம் கிடையாது. செங்கல் சிமெண்டால் செய்த தவறை செங்கல் சிமெண்ட் கொண்டுதான் சரி செய்ய முடியுமே தவிர ஜி பூம்பாலாம் சொன்னா அது நடக்காது.
ஆகாது.
மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது.
இப்ப வாடகை வீடு இன்னொரு வாடகை வீடு போயிடலாம். சொந்த வீட்டுக்காரங்க ஒருத்தர் சொல்றாங்க, நம்ம கட்டிடுறோம். இன்னொருத்தர் கூப்பிடும்போது அவங்க இது சரியில்லை, அது சரியில்லை. இப்ப நம்ம முதல்ல எல்லாம் மேஸ்திரியை வச்சே தான் கட்டிக்குவோம். அவங்களுக்கே ஓரளவுக்கு வாஸ்து தெரியும் அப்படின்றனால. இப்ப நம்மளுக்கு ஒரு கஷ்டமோ இல்ல குழந்தை இல்லை அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரும் பொழுது உங்க மாதிரி நிபுணர்களை தேடுறோம். அந்த பிரச்சனைய நீங்க பணமாக்குறீங்களா?
யாருமே பணமாக்குறது இல்லை மேடம். அதாவது என்னன்னா, இப்போ நான் வந்து இப்போ என்ன கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறதுனால நீங்க பேட்டி எடுத்து பணமாக்குறீங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்க முடியாது.
அது ஒண்ணு
வாஸ்து நிபுணரை நீங்க எதுக்கு கூப்பிடுறீங்க? நம்ம வீடு செல்வமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், சிறப்பா இருக்கணும் அப்படின்னும் பொழுது ஒரு சில நபர்கள் செய்த தவறை வைத்துக்கொண்டு மற்றவர்களை எல்லோரையுமே குறை சொல்லிட முடியாது மேடம்.
நல்லா இருக்கணும் தான்.
அப்போ ஒரு தவறு இருக்குன்னா அந்த தவறை நான் ஆரம்பத்திலே சொன்னதுதான், செங்கல் சிமெண்டால செஞ்ச தவறை செங்கல் சிமெண்டால மட்டும்தான் திருத்த முடியும்.
சரி பண்ண முடியும்.
இப்போ ஒரு இடத்துல நீண்டு இருக்குன்னா அந்த நீண்டு இருக்கிறத உடச்சிதான் ஆகணும்.
குறைச்சுதான் ஆகணும்.
நான் அதனாலதான் சொன்னேன், மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது. பரிகாரம் பண்றதோ, எனர்ஜைஸ் பண்றதோ, சிப்பு வைக்கிறதோ, இல்லைன்னா ஒரு குட்டி பிள்ளையார் போய் மகாபலிபுரத்துல வாங்கிட்டு வந்து முன்னாடி வச்சுட்டா சரியாயிடுமான்னா சரியாகாது. அது என்ன தவறோ அந்த தவறை அது செய்து விட்டு போகும்.
இந்த சைனா டாய்ஸ்லாம் பெல்லு வாங்கி வைக்கணும், சிரிக்கும் புத்தர் சிலை வைக்கணும், பாஞ்சு ஓடுற குதிரை வைக்கணும், ஆமை வைக்கணும், இதெல்லாம் இப்ப சொல்றாங்க.
அது எல்லாமே ஃப்ராடுத்தனம்.
அதுதான் அந்த சைனா பொருட்கள் விற்கிறதுக்கு உண்டான வழிதான்.
நான் ஓப்பனா சொல்றேனே, அதெல்லாம் ஃப்ராடுத்தனம் மேடம். அது வந்து நம்மளே ஏமாத்திக்கிறோம்.
அதெல்லாம்
அது வந்து சைனா வந்து புத்தா மாங்க் அது.
நம்ம எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா இருக்கணும், அதுக்குண்டான வழியை தான் பண்ணணுன்றீங்க.
ஆமா, சைனா மாங்க் அது.
அது வாஸ்துல சரி பண்ணா நம்ம எண்ணங்கள் நல்லாகும், நம்ம வீடு சுபிட்சமா இருக்கும்ன்றீங்க.
ஆமா மேடம், சிறப்பான விஷயம். என்ன ஒரு விஷயம்னா, நீங்க கேட்ட கேள்வி வந்து எண்ணங்கள் வந்து சிறப்பானாலே நம்மளுடைய நல்ல வீட்டிற்கு அது கொண்டு போகும். என்ன நீங்க கேட்கலாம் என்ன கேள்வி, சார் தவறா இருக்கான், தவறான தொழில் செய்யறான், அவன் சிறப்பா இருக்கானே, அவனுக்கு வாஸ்து எடுபடுதா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். அவர்களுக்கு வாஸ்து எடுபடாது.
படாது.
அதுக்கு வந்து இழப்புடன் கூடிய வெற்றி. நான் சொல்லுவது இழப்பில்லாமல் கூடிய வெற்றி.
அது வெற்றி.
உங்களுக்கு இழப்புடன் கூடிய வெற்றி வேணுமா, இழப்பில்லாமல் வெற்றி வேணுமா? இழப்பில்லாத வெற்றி என்றால், ஆமா, இழப்பில்லாத வெற்றி என்றால் அழகான ஒரு வீடு, சதுரம் செவ்வகமாக, வடகிழக்கு பள்ளமாக, தென்மேற்கு வாட்டர் டேங்க் வச்சு உயரமா கட்டணும், மாஸ்டர் பெட்ரூம் வந்து தென்மேற்குல வரணும், வடமேற்குல ஒரு பெட்ரூம் போட்டுக்கலாம், தென்கிழக்குல ஒரு கிச்சன் வச்சுக்கலாம், வடமேற்குல ஒரு கிச்சன் வைக்கலாம், வச்சா அது வந்து ஹோட்டல் கிச்சன், இல்லை வடமேற்குல பூஜை ரூம் வைத்துக் கொள்ளலாம்.
இழப்பில்லாத வெற்றி தான் அனைவருமே கேட்கறது.
இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. படிக்கட்டு எங்க அமைக்கலாம், உள்முளை படிக்கட்டு எங்க வரலாம், வெளிமுளை படிக்கட்டு எங்க வரலாம். ஒரு வீட்டுக்கு வந்து தெருக்குத்து தெருப்பார்வை மிகப்பெரிய அவசியம், அதெல்லாம் எங்க வரலாம். நல்ல இடத்துல வச்சு நமக்கு ஒரு வீடு கட்டுவது என்பது பல பேரினுடைய கனவு.
இப்ப வீடு கட்டும்போது அவசியம் நிபுணரை வச்சுக்கணும், அதுதான் நல்லது. மத்த டைம் கட்டுன அப்புறம் கூப்பிடுறதோட கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ஆலோசிக்கிறது நல்லதுதான்.
இல்லை, நான் கட்டுறதுக்கு முன்னாடி நீங்க கூப்பிட்டு கேட்கறது வந்து நீங்க கூப்பிட்டு தான் ஆகணும்னு நான் சொல்லவே இல்லை.
ஒரு ஆலோசனை கேட்கணும்னா
முடிந்தால் நீங்க ஆலோசனை கேட்டுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் உங்களுடைய நாலேஜுக்கே நீங்க கட்டிட்டு போங்க.
இல்ல வாடகை வீட்டுக்கு போறேன்னா கூட உங்களை கூப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
அது அவங்களுடைய கப் ஆஃப் டீ மேடம்.
இல்ல அப்ப கூட கூப்பிடலாமான்னு கேக்குறேன்.
நான் சொல்ல முடியாதுல்ல, நீங்க என்ன கூப்பிடுங்க நான் சொல்ல முடியாது.
சொல்லக்கூடாது.
நான் வந்து வியாபாரம் பண்ண வரல.
இப்ப பண கஷ்டம் தீரணும் நம்ம மக்களுக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம்?
பண கஷ்டம் தீரணும்னா நம்ம மனசை மாற்றணும். நமக்கு எப்பயுமே எல்லாருக்குமே வந்து ஒரு பிச்சைக்கார புத்தி ஒன்று உண்டு. அதெல்லாம் மாத்திக்கிறது சால சிறந்தது. கொடுக்குற ஹேபிட் இருந்தாலே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும். யாரெல்லாம் வந்து பேரம் பேசுறாங்களோ, யாரெல்லாம் கிரட்ஜி வன்மை பொறாமை கொண்டிருக்கார்களோ, யாரெல்லாம் ஊரு கதை பேசுறானோ அவனுக்கெல்லாம் பணம் வராது மேடம். பணத்தை வந்து நம்ம ஒரு நிறைய பேருக்கு சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே பணத்தை கொடுக்கும் பொழுது பணமானது நமக்கு பல நூறு மடங்காக நமக்கு திரும்பி வரும்.
வரணும்.
நீங்க ஒரு புது கட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அந்த புது கட்டு யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுங்க, மிகப்பெரிய மாற்றம் வரும். நான் எப்பயுமே வந்து என்னுடைய குருநாதர் சொல்ற மாதிரி புது கட்டு வாங்கி வச்சிருப்பேன். இது
நம்ம பிறந்த நாள் அப்ப அந்த மாதிரி கொடுக்குறோம், இந்த வருஷ பிறப்பப்ப கொடுக்குறோம்,
மாதிரி புது கட்டு வாங்கி வச்சு யார் யாருக்கெல்லாம் வேணுமோ 50ஓ 100ஓ கொடுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வரும்.
பலன் கிடைக்கும். அதே மாதிரி இப்ப வாடகை வீட்டுல இருக்கோம், சொந்த வீடு கட்டணும் நான் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி வாஸ்து இதுல பண்ணலாம்? இல்ல இந்த மாதிரி கோயிலுக்கு போறது அதே தான் பண்ணலாம்.
நல்ல விஷயம். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு வாடகை வீட்டில் இருக்கும், எல்லோருடைய கனவும் வந்து சொந்த இல்லம் தான்.
சொந்த வீடு
அது வந்து நிறைய பேர் வந்து ஃப்ளாட் சிஸ்டம் போகிறாங்க. எலி வலையானாலும் தனி வலை வந்து நமக்கு வந்து சிறந்தது.
சிறந்தது.
ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நமக்கு வந்து திருப்போரூரில் இருக்கக்கூடிய முருகர் தான் சிறந்தது. அந்த ஆமாம், சென்னையில் 3 இடம் கோவில் நல்ல சிறந்த கோவில் அப்படின்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன், இரண்டாவது வந்து திருப்போரூர் கந்தசாமி முருகர் கோவில், மூன்றாவது ஒரு மிகப்பெரிய அல்டிமேட்டான கோவில்னா எனக்கு தெரிஞ்சு கேட்ட உடனே கிடைக்கக்கூடிய கோயில் வந்து மதுரை
இந்த சென்னை பக்கத்துல இருக்க திருப்போரூர். மீனாட்சி அம்மன்.
மீனாட்சி அம்மன். நீங்கள் கேட்ட உடனே கிடைக்கும். இந்த கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வீடானது கனவு இல்லமானது நினைவு இல்லமாக மாறும்.
மீனாட்சின்னு சொன்னோன்னா அந்த பச்சை கலர் அதுவே வாஸ்துன்னு சொல்றாங்களேங்க ஐயா. பச்சை கலர் கட்டணும், இன்னைக்கு கட்டுனீங்கன்னா நல்லது, இந்த வருஷத்துல இன்னைக்கு கட்டுனீங்கன்னா நல்லது, குடும்ப ஆரோக்கியம், கணவர் வாழ்வுக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. கலர்ஸ்ல என்ன இருக்கு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மேடம். அதாவது வந்து கலர்ஸ்னா என்னன்னா, பொதுவாக இந்த கொங்கு மண்டலம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீடுமே வந்து ஒயிட் கலர் அடிச்சிருப்பாங்க வெளியில. வீட்டுக்குள்ள பெட்ரூம்ல வந்து லைட் ப்ளூ அடிச்சிருப்பாங்க.
Light blue.
அது எதுக்குன்னா பிரபஞ்ச கலர், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. நீங்க எந்த கலர் வேணாலும் அடிச்சு கொள்ளுங்க, என்ன இருக்கு?
லைட் கலர் கிடைச்சா நல்லா வெளிச்சம் வரும், அவ்வளவுதான்.
ஆமா, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒயிட் கலர் அடிச்சாச்சு, உள்ள ப்ளூ கலர் அடிச்சாச்சு, ஒரு தவறான தெருக்குத்துல அந்த வீடு இருக்குது. அப்போ அந்த கலர் வேலை செய்யுமா? வேலை செய்யாது.
செய்யாதுன்றீங்களா?
வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய இடம் வடகிழக்கு. நான் அது வந்து வடக்கு தெருக்குத்து, கிழக்கு தெருக்குத்து. இப்போ தென்கிழக்குல கிழக்கு நோக்கி ஒரு தெரு வந்துருச்சு, அது தவறான தெருக்குத்து. அப்போ நீங்க வீட்டை அழகா கட்டிட்டீங்க, அழகான லைட்ஸ் போட்டாச்சு, அழகான கலர்லாம் நீங்க கொடுத்துட்டீங்க.
கட்டட அமைப்பு ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்வு வளமா இருக்கிறதுக்கு சொல்றீங்க.
அந்த தெருக்குத்து தவறா இருந்தா என்ன நடக்கும்?
அதாவது கட்டட அமைப்பு தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம்னு சொல்றீங்க.
நிச்சயமாக காரணம் மேடம். ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு திக்குக்கும் சம்பந்தம் உண்டு மேடம்.
நன்றி.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.